ராமர் பாதம் பட்டு கல்லாக இருந்தவள் மனுஷியாக மாறிய கதையை தெரியுமா? கௌதம முனிவருக்கு அகலிகை என்ற ஒரு மனைவி உண்டு. அவள் ஒரு பேரழகி மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய தர்ம பத்தினி கூட ஆவாள். தேவர்களின் தலைவனான இந்திரன் அக்கலிகையின் அழகில் மயங்கி அவளை அடைய ஆசைப்பட்டான். ஒரு நாள் அவள் ஆற்றங்கரையில் இருக்கும்போது இந்திரன் தன்னுடைய விருப்பத்தை சொன்னான். ஆனால் அதை கேட்டு அக்கலிகைக்கு கோபம்தான் வந்தது. தன் வாழ்நாளில் தன் கணவரை தவிர வேறு யாரையும் நினைக்காமல் வாழும் கற்புக்கரசியாக இருந்தாள் அகலிகை. ஒரு நாள் கௌதம முனிவர் ஆற்றங்கரைக்கு சென்றபோது இந்திரன் கௌதமராக உருமாறி அக்கலிகையிடம் தவறாக நடந்து கொண்டார். திரும்பி வந்த கௌதமர் நடந்ததை அறிந்ததும் கோபமாகி இந்திரனுக்கு சாபமிட்டு அக்கலிகையையும் கல்லாக மாறும்படி சபித்தார். தான் வேண்டுமென்றே இதை செய்யவில்லை என்றும் இந்திரன் கௌதமராக மாறி வந்ததால் தான் இது நடந்தது என்றும் அகலிகை விளக்கம் கூறினாள். இதனால் கௌதம முனிவருக்கு மனம் மாறி உனக்கு ராமரின் கால் பட்டு சாபம் நீங்கும் என்று கூறினார். பின்பு ராமாயண கதைப்படி ராமரின் பாதம் பட்டு இவர் சாப விமோச்சனம் பெற்றார்.